வணக்கங்க. இந்த பதிவு வந்து திருமண சம்பந்தப்பட்ட வாழ்க்கை சார்ந்த ஒரு பதிவு. ஒவ்வொரு ஜாதகங்களும் நம்ம அனுபவத்தில் பார்க்கும் பொழுது அவங்க திருமணத்தில் ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள், பிரிவினைகள், காதல் திருமணம், கலப்பு திருமணம், திருமணத்தில் கலாட்டா நடக்கிறது, திருமணத்துக்கு அப்புறம் பிரிவினை ஏற்படுறது, திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் ஒரு பல முன்னேற்றங்கள் அடையிறது, இந்த மாதிரி பல வித்தியாசமான ஆரோஸ்கோப்பை நம்ம பார்க்குறோம். அதில் இன்னைக்கு பார்த்த ஒரு ஆரோஸ்கோப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பொருத்தம் பார்க்கும் பொழுது திருமணத்துக்குன்னு திருமண பொருத்தங்கிறத விட திருமணம் எப்படி அமைக்கலாம் அப்படின்னு பேரண்ட்ஸோட அந்த ஜாதகர், ஒரு ஆணாக இருந்தால் ஆண் ஜாதகம், பெண்ணாக இருந்தால் பெண் ஜாதகம், அவங்க அம்மா அப்பாவோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும் பொழுது அந்த இடத்துல நிறைய கருத்து வேறுபாடுகள் சில ஃபேமிலிக்குள்ளே வர்றதை நான் பார்க்குறேன். இப்போ இன்றைக்கி ஒரு ஆரோஸ்கோப் பார்க்குறோம். அந்த பொண்ணு வந்து துலா லக்னம், கும்ப ராசியில் செவ்வாயும் சனியும் சம்மந்தப்பட்டிருக்கு. ஏழாம் பாவத்தை சனி தொடர்பு கொள்கிறார். இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏஜ் வந்து இருபத்தி ஆறு முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அவங்கக்கிட்ட நம்ம கேட்குறோம், இந்த பொண்ணுக்கு கல்யாணங்கள் ஆகலையான்னு கேட்குறோம். ஆகலைங்க சார், பார்த்துட்ருக்குறேன் அப்படின்னுக்கிறாங்க. இப்போ நம்ம சொல்கிறோம், துலா லக்னத்துக்கு ஏழு கூடிய செவ்வாய் வந்து கேதோட சேர்ந்துருக்கு, இவங்களுக்கு காதல் திருமணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அவங்களோட பேசுகிறோம். அப்புறம் அவங்க சொல்கிறாங்க, சார் பிஃபோராகவே அவங்க ஒருத்தர் விரும்பினாங்க, பட் அந்த ஃபேமிலி எங்களுக்கு ஒத்து வரல, அதனால் நாங்கள் வேண்டான்ட்டோம். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு நாங்களாக சில ஆரஸ்கோப்பெல்லாம் பார்க்குறோம், அது பாப்பா அதுக்கு ஒத்து வர மாட்டேங்குது அப்படின்னா. இப்போ இந்த இடத்துல என்ன சொல்லுதுன்னா, பொதுவாக ஏழாம் அதிபதி எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஏழாம் அதிபதி அப்படிங்கிற ஒரு பிளானட்டு ராகு கேதுக்களுடன் சம்மந்தப்பட்டுருச்சு அப்படின்னா அவங்க தன்னுடைய கலாச்சாரங்கள் இல்லாமல் வேறொரு கலாச்சாரங்களில், வேறொரு ஜாதியில், வேறொரு மதங்களில், அல்லது தன்னை விட தனக்கு தகுதியாக இருக்கக்கூடிய இல்லாத ஒரு குடும்பங்களில் அவங்க கல்யாணம் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். அது குறிப்பாக ராகுவோட சேர்க்கையை விட கேதுவோட சேர்க்கைக்கு நம்ம அதை பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா களத்திர காரகனும் செவ்வாயாக வந்துடுறான், அதே மாதிரி துலா லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியும் செவ்வாயாக வந்துடுறாங்க. இந்த ரெண்டுமே கேதோட இணையும் பொழுது அங்கே பாதிப்புகள் கூடுதலாக இருக்கிறத பார்க்குறோம். ஏழாம் பாவத்துக்கு சனியுடைய பார்வை. அப்போ நம்ம அவங்கக்கிட்ட வந்து நம்ம சரி சார் சரிங்க, இந்த சனி புத்தி நடக்குது, இவ்வளோ காலங்கள் திருமணம் ஆகாது, கொஞ்சம் லேட்டாக தான் நடக்கும் அப்படின்னாலும் அவங்களுக்குள்ள ஒரு முரண்பட்ட டிஸ்கஷன் அந்த இடத்துல ஓடுது. இன்னும் மூணு வருஷம் நாங்கள் வெயிட் பண்ண முடியாதுல்ல அப்படின்னு. அப்போ நான் நிறைய ஹாரோஸ்கோப்பு பார்த்ததில்ல, இந்த ஏழாம் பாவத்தை சனி பார்க்குற ஹாரோஸ்கோப், அதே நேரத்தில் ஏழாம் அதிபதி கேதுவுடனோ அல்லது சனியுடனோ பார்வையில் சேர்க்கையில் இருக்கக்கூடிய ஹாரோஸ்கோப்புக்கு நாங்களும் எவ்வளவோ சீ சீக்கிரமாக கல்யாணம் பண்ண வச்சிடணும், அந்த பொண்ணு மனசுக்கு பிடிச்ச ஜாதகத்தை கல்யாணம் பண்ணி வைக்கணும், அல்லது அவங்க அம்மா அப்பாவுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இந்த ஒரு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் எவ்வளவோ முயற்சிகள் எடுத்திருக்கோம். அந்த முயற்சிகள் மேக்ஸிமம் சக்ஸஸே ஆகாது. ஒன்று பொண்ணு ரொம்ப கோபத்தில் பிடிவாதமாக உட்கார வச்சிடும் அந்த காம்பினேஷன், அல்லது அப்பா அம்மா பிடிவாதத்தில் அந்த காம்பினேஷன் உட்கார வச்சிடும். சரிம்மா, நீ இந்த வீட்டில் அப்பா அம்மா வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க, நீயாக போய் அந்த உன்னை விருப்பப்பட்ட பையனை போய் கல்யாணம் பண்ணுனாலும் இந்த புள்ள போகாது. அப்போ நிறைய பேர் க அம்மா அப்பா ஒத்து வரலையா போய் கல்யாணம் பண்ணுற ஹாரோஸ்கோப்பி பார்க்குறோம். ஆனால் இந்த காம்பினேஷன் மட்டும் கேதுவுடன் இணைகிற காம்பினேஷன், சனியால் பார்க்கப்பட்ட அல்லது ஒன்று அஞ்சு ஒம்போதில் சேர்க்கையால் தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த காம்பினேஷன்கள் மட்டும் சொல்லுவாங்களே கிராமங்களில், வாழவும் விட மாட்டேங்கிறாங்க சாகவும் விட மாட்டேங்கிறாங்கிற மாதிரி அவ்வளோ சீக்கிரங்கள் கல்யாணம் பண்ண விட மாட்டேங்குதுங்கிறத தான் நம்ம இதில் புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல ஜெயிக்கக்கூடிய ஒரே அமைப்பு இந்த பாதிப்பை வின் பண்ணுறது, அதாவது இந்த பிரச்சனையை கடந்து போய் கல்யாணம் பண்ணி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரே வழி திசாபுத்தியும் டிரான்சிட்டும் தான் சப்போர்ட் பண்ணணும். டிரான்சிட் நல்லா இருக்கும் பொழுது ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் அது கூட திசாபுத்தியும் சேர்ந்து ஒன்று ஏழாம் பாவத்துக்கு சாதகமான பாவங்களில் சாதகமான பாவாதிபதிகளுடன் சேர்க்கை பெற்று ஏழாம் அதிபதி ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதில் இருக்கிறது, மூணு ஏழு பதினொன்றில் இருக்கிறது, அல்லது அது அதிபதிகளுடன் சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த காலகட்டங்களில் அது காலபுருஷனுக்கும் மறையாமல் இருக்கும் பொழுது அது ஒரு கல்யாணத்துக்குள்ளே கொண்டு போய் விடுறதை நம்ம பார்க்குறோம். டிரான்சிட் ரொம்ப இன்றைக்கி ஒரு ஹாரோஸ்கோப், ஒரு பொண்ணுக்கு ரெண்டு ரெண்டு பேருமே ஒரே வருஷம் பிறந்திருக்கிறாங்க, சின்ன சின்ன வித்தியாசம்தான். ஒரு பொண்ணுக்கு ரிஷபராசியில் பதினாறு டிகிரியில் சுக்கிரன் இருக்குது, ரெண்டு பேர்த்துக்குமே நாற்பத்தொன்னாச்சு ஏஜ். இன்னொரு பொண்ணுக்கு அதுலேயே அதிலிருந்து ஒரு அஞ்சு நாள் தள்ளி பிறந்திருக்கிறாங்க, ரிஷபராசியில் இருபத்தி ஒரு டிகிரியில் சுக்கிரன் இருக்கு. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சின்ன நாட்கள் தான் வித்தியாசம். இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ கன்னி ராசியில் வந்து கோச்சார கேது வந்து போயிட்டுருக்கு பதினெட்டு டிகிரியில். இந்த இருபது டிகிரியில் இருக்கக்கூடிய பிள்ளைக்கு சுக்கிரன், இருபது டிகிரியில் இருக்கக்கூடிய பிள்ளைக்கு சுக்கிரன் கோச்சார சுக்கிரன் பிறந்த கால சாரி கோச்சார கேது ரிஷபராசியில் ரெண்டு பேர்த்துக்கு சுக்கிரன், ஒருத்தருக்கு பதினாறு டிகிரி, ஒருத்தருக்கு இருபது டிகிரி. இந்த இருபது டிகிரியில் இருக்கக்கூடிய பிள்ளைக்கு கோச்சார கேது, கன்னி இருக்கக்கூடிய கோச்சார கேது தாண்டிடுது. பதினாறு டிகிரியில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு கோச்சார கேது பிறந்த கால சுக்கிரனை தொடர்பு கொள்ளுது.
இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தில் அந்த இருபது டிகிரியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அந்த பொண்ணு சொல்லுது, சார் எங்கள் கணவர் வீட்டு சைடு நம் நீண்ட நாளாக பகை இருந்தது, அந்த பகையெல்லாம் மறந்துட்டு இன்றைக்கி நாங்கள் ஒன்று சேர்ந்து வாழ்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கோச்சார குரு ரிஷபத்தில் இருக்குது. அப்போ கோச்சார குரு பிறந்த கால சுக்கிரன் மேலே போகும்போது அது ஒரு பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வாகனங்கள், பணம் சேர்க்க, ஒரு நிம்மதியான லைஃப்பை கொடுக்குங்கிறது ஒரு கான்செப்ட். அதே நேரத்தில் கோச்சார கேதுவும் பிறந்த கால சுக்கரனை தொடும் பொழுது அங்கே ஏதாவது ஒரு வகையில் சந்தோஷத்தில், கணவர், கணவருடைய ஃபேமிலியில், வாகனத்தில், பணத்தினால, துணிமணிகள்னால ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுக்குங்கிறது எடுத்துக்கலாம். இப்போ இந்த சுக்கிரன் இருபது டிகிரி தாண்டின பொண்ணுக்கு எல்லாரும் வந்து சந்தோஷமாக ரெண்டு நாள் இருந்தாங்க. இவங்களும் அங்கே போனாங்க. அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ண போனாங்க, ஆபரணங்கள் வாங்குறாங்க, அவங்க லைஃப் சந்தோஷமாக போயிடுச்சு. ஆனால் இந்த பதினாறு டிகிரி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைக்கு கோச்சார கேது போய் அந்த ரிஷபத்தில் இருக்கிற சுக்கரனை மீட் பண்ணுது. கணவர் மனைவிக்குள்ளே அவ்வளோ ப்ராப்ளம். ரொம்ப நாலேஜான பொண்ணு. ஆனால் அவங்க சார் எனக்கு இந்த லைஃபே பிரேக் ஆகிற மாதிரி இருக்குது, ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, பேசாமல் கொஞ்சம் காலங்கள் பிரிஞ்சிருக்கலாங்கிற. அப்போ கேது அப்படிங்கிற பிரிவினைங்கிற சிந்தனையும் வேண்டாம் அப்படிங்கிற சிந்தனையும் அவ்வளோ நாலேஜாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு ஒரு தப்பாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழலை கொடுக்குது. அப்போ இந்த இடத்துல திசாபுத்திகள் நல்லா இருக்குது. அவங்களுக்கு நடக்கக்கூடிய திசாபுத்திகள், பாவ காம்பினேஷன் நல்லா இருக்குது. அப்போ இந்த திசாபுத்தி பாவ காம்பினேஷன் நல்லா இருக்கிறவங்களுக்கு கோச்சாரங்கள் பெருசாக எஃபெக்ட் பண்ணுறதில்ல. பிறந்த காலத்தில் திசாபுத்திகள் இல்லை பெர்த்து ஏழாம் பாவ காம்பினேஷன், கலத்தரகார காம்பினேஷன் எஃபெக்ட் ஆகும்போது தான் அவங்களுக்கு டிரான்சிட்டு அவங்க நினைக்கிறதுக்கு முன்னாடி, நினச்சி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிரிவினை ஏற்படுத்திட்டு தான் அந்த இடத்துல சொல்கிறதையும் நம்ம பார்க்கணும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஹாரோஸ்கோப் நம்ம பார்க்கும்போது ஒரு ஆணுக்காகட்டும் ஒரு பெண்ணுக்காகட்டும் திருமண காலகட்டங்கள் எப்படி நடக்க போகுது, இது அரேஞ்சு மேரேஜா, லேட் மேரேஜா, என்ன மாதிரி காம்பினேஷன் இருக்குது அப்படிங்கிறது அந்த ஃபேமிலியை உட்கார வச்சு அவங்கக்கிட்ட கருத்துக்கள் டிஸ்கஸ் பண்ணும் பொழுது இது இப்படித்தான் போனால் சாத்தியம் அப்படின்னு நம்ம சொல்லி அவங்கள புரிய வச்சு தான் அந்த காலத்தை நம்ம திசாபுத்திங்கிற அந்த காலங்கள் நம்ம கடந்து போக வேண்டியது இருக்குது. இந்த பதிவுகள் ரிலேட்டடான உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவிடுங்க. வணக்கம்.